இந்த பதிவு என்பது திருமணத்தை பற்றிய ஒரு பதிவு. நிறைய அன்பர்கள் திருமணங்கள் தடைபடுவது ஏன், தள்ளி போவது ஏன் என்ற கேள்விகள் நிறைய பேர்களுக்கு இன்று உண்டு. ஏன் தள்ளி போகிறது, எதற்காக தள்ளி போகிறது என்பதை ஜாதகத்தின் மூலியமாக சில சூட்சும ரகசியங்களை கூறுகிறேன். உதாரணமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். எல்லாருடைய ஜாதகத்திலும் லக்கணம் என்பது ஒன்று உண்டு. அந்த லக்கணம் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் எடுப்போம். மேச லக்கணமாக வைத்துக் கொள்வோம். மேச லக்கணத்திலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் ஏழாம் இடம் என்பது ஆணாக இருந்தால் பெண் ஜாதகம், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண் ஜாதகம். இப்பொழுது ஆண் ஜாதகத்தை வைத்தே நாம் பலன் கூறலாம். அது பெண் ஜாதகத்துக்கும் பொருந்தும். இப்பொழுது அந்த லக்கணத்திலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் ஏழாம் இடம் என்பது துலாம் ராசியை குறிக்கும். அதனுடைய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்தாலும் அவர்களுக்கு திருமணம் தாமதங்கள் ஆகிவிடும். அடுத்தது அந்த லக்கணத்தினுடைய அதிபதி லக்கணம் மேச வீட்டில் உள்ளார். அதனுடைய அதிபதி செவ்வாய். ஏழில் அமர்ந்து விட்டாலும் திருமணம் தள்ளி போய் விடும். அடுத்தது 11ஆம் அதிபதி. இந்த 11ஆம் அதிபதி லக்கணத்தில் அமர்வது, ஏழில் அமர்வது, இப்படி இருந்தாலும் திருமணம் தள்ளி போய் விடும். அடுத்தது ஏழாம் அதிபதி 11இல் அமைவது, இப்படி அமைந்தாலும் திருமணம் தள்ளி போய்விடும். 11ஆம் அதிபதி ஏழில் அமர்ந்தாலும் திருமணம் தள்ளி போய்விடும். இப்படி ஒரு ஜாதகத்தில் இருந்து விட்டால் அவருடைய திருமணம் கண்டிப்பாக 30 வயதை தாண்டித்தான் திருமணம் நடைபெறும். திருமணம் தள்ளி போகும். சில திருமணங்கள் நடக்காமலும் போகும் என்பதை நான் தெளிவாக இங்கு கூறுகிறேன். ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுங்கள். அதாவது 1ஆம் அதிபதி லக்னாதிபதி ஏழில் இருக்கக்கூடாது, ஏழாம் அதிபதி 11இல் இருக்கக்கூடாது, 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடாது. இப்படி 1, 7, 11 இந்த கிரகங்கள் மூன்றும் சேர்ந்துதான் இந்த திருமணத்தை தள்ளி வைத்து